ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் vlog தாங்க. ஸோ அம்மா வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். என்ன ஃபங்க்ஷனை டீட்டெயிலாக வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எங்கள் அம்மா வீட்டில் வந்து குலதெய்வ சாமி கும்பிட்றாங்க. ஸோ அதுக்காக தான் வந்திருக்கோங்க. லாஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா இதே மாதிரி சாமி கும்பிடும்போது எங்களால் வர முடியலங்க. ஏன்னா நாங்கள் அப்போ வந்து ஹைதராபாத்தில் இருந்ததால் எங்களால் வர முடியல. ஆனால் இதுக்கப்புறம் அம்மா வீட்டு சைடு எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் இதுக்கு மேலே அட்டன் பண்ண முடியுங்க. ஏன்னா இங்கேயே வந்து செட்டில் ஆகிட்டோன்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஃபங்க்ஷனுக்கு வந்து நான் அன்றைக்கி தாங்க போயிருந்தேன். ஃபங்க்ஷன் பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் நடக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க வீடியோ ஃபஸ்ட்டு நாள் நடந்தது தாங்க. மதியானத்துக்கு மேலே தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்களே. இந்த பூ கூட எடுக்கிறது பார்த்திங்கன்னா பொறுமையாக தான் எடுத்துகிட்டு போவாங்க. எப்படியோ கோயிலுக்கு போய் சேர்றது பார்த்திங்கன்னா நைட் ஆகிடுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க வீடியோ பார்த்திங்கன்னா அப்பா வீட்டோட குலதெய்வ சாமி செய்யறது தாங்க. இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா எங்களோட ஃபேமிலி சேர்ந்தவங்க தான். என்னோடய அப்பா வீட்டு சைடு வந்து பார்த்திங்கன்னா பெரிய குடும்பங்க. ஸோ அதனால் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே எங்கள் அப்பா குடும்பத்தை சேர்ந்தவங்க தாங்க. எங்கள் ஃபேமிலிலேருந்து பூ கூட யார் எடுத்தான்னு பார்த்தீங்கன்னா என் தம்பி ஒய்ஃபு தாங்க எடுத்தாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் கூட போயிட்டுருந்தோம். ஸோ போகிற வழியில் பார்த்திங்கன்னா கோயில் பக்கம் வரும்போது பட்டாசு வெடித்தாங்க. அந்த சவுண்டு வந்து என் தம்பி பையன் கேட்டு பயப்படுவான்னு சொல்லிட்டு ஸோ நானும் அவனும் பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல வெயிட் பண்ணிவிட்டு பட்டாசுலாம் வெடித்து முடிச்சிட்ட பின்னாடி தாங்க நாங்கள் போனோம். அவன் பயப்படுவான்னு சொல்லி தான் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் அவன் பார்த்திங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தான். இப்போ கோயில் பக்கம் வந்தாச்சுங்க. ஸோ பாருங்கள், எல்லோரும் போயிட்டாங்க. இப்போ கடைசியாக நாங்கள் தான் வந்துட்ருக்கோம். ஸோ கோயிலுக்கு போயிட்டு எப்படி இருக்குன்னு வீடியோ நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். கோயிலுக்கு போயிட்டு கூட இன்னும் பசங்களோட டான்ஸ் முடியலங்க. எல்லாருமே நல்லா ஆடிட்டு இருந்தாங்க. இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே எங்கள் அப்பா வீட்டோட ஃபேமிலியை சேர்ந்தவங்க தாங்க. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. ஸோ வீடியோ நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். நெக்ஸ்ட்டு டே வந்து கண்டினியூவாக இதே வீடியோவில் நான் போட்டிருக்கேன் என்னென்ன நடந்துச்சுன்னு. வீடியோவை நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும்.
இப்போ பார்த்தீங்கன்னா பூக்கூடெல்லாம் இறக்கி வச்சுட்டாங்க. அவ்வளோதாங்க, அன்னையோட நைட்டு ஃபங்க்ஷன் முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் எல்லோரும் வீட்டுக்கு கிளம்பி போயிடுவாங்க. எதனாலனா அடுத்த நாள் காலையில் தாங்க பூஜையே செய்வாங்க. ஸோ எல்லாருமே வருவாங்க. அன்றைக்கி தான் ஸ்பெஷல் பூஜையே ஆகுங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இப்போ எல்லோரும் நாங்கள் இப்போ வீட்டுக்கு கிளம்பி போக போகிறோம். இங்கே பார்த்திங்கன்னா பூக்கூடெல்லாம் இறக்கி வச்சுட்டு எல்லோரும் வந்து இப்போ ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்காங்க. ஏன்னா பூக்கூடை எடுக்க ஸ்டார்ட் பண்ணது மத்தியானமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் வந்து கோவிலுக்கு வந்து சேரும்போது டைம் பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது மணி ஆகுங்க. அவ்வளோ நேரம் பார்த்திங்கன்னா எல்லாம் வெயிட் பண்ணி வந்ததால் பார்த்திங்கன்னா எல்லாம் இப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ வீட்டுக்கு மறுபடியும் கிளம்பி போயிடுவோங்க. இந்த வீடியோ மார்னிங் எடுத்த வீடியோ தாங்க, அடுத்த நாள் மார்னிங்கு. ஸோ நாங்களும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டு இப்போ பூஜைக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ பூஜை பார்த்திங்கன்னா எல்லாம் முடிஞ்சிருச்சு. என்னால் பூஜை டைமில் வீடியோ எடுக்க முடியல, அதுக்கப்புறம் எடுத்த வீடியோ தான் இதெல்லாம். ஸோ பார்த்திங்கன்னா இப்போ பூஜைலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் தாங்க, என் தம்பி பையனுக்கு காது குத்துற ஃபங்க்ஷன். பூஜைலாம் முடிச்சிட்ட பின்னாடி அதுக்கப்புறமா தான் காது குத்துவாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எல்லோரும் பார்த்திங்கன்னா பூஜை முடிச்சுட்டு ஒரு பாதி பேர் பார்த்திங்கன்னா எல்லாம் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. பூஜை முடிஞ்சவுடனே எதனால் வீட்டுக்கு உடனே கிளம்புறாங்கன்னா, இந்த சாமிக்கு பார்த்திங்கன்னா ஆடு வெட்டுவாங்க. நீங்கள் வீடியோவில் கூட இப்போ பார்ப்பீங்க, ஒருத்தவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள் ஆடு வெட்டி. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா பூஜை முடித்த உடனே ஆடு வெட்டி எல்லோரும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. எதனால் வந்து உடனே போய் சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அவங்க பார்த்திங்கன்னா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஃபேமிலியில் எல்லாரையும் கூப்பிட்டுருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்திங்கன்னா சீக்கிரம் சாப்பாடு செஞ்சு போடணும்னு சொல்லிட்டு எல்லோரும் பூஜை முடிஞ்ச உடனே பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து எல்லோரும் கிளம்பிட்டாங்க. அம்மா வீட்லேயும் பார்த்திங்கன்னா ஆடு தாங்க வெட்டியிருக்காங்க. இப்போ வீட்டில் பார்த்திங்கன்னா அம்மா வீட்டு சைட்லேருந்து ரிலேஷன்லாம் வந்திருக்காங்க. ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சிட்ருக்காங்க. இப்போ நாங்கள் பூஜை முடித்த உடனே இப்போ காது குத்துற வேலை மட்டும்தாங்க. அதுவும் முடிஞ்ச உடனே நாங்களும் வீட்டுக்கு கிளம்பி போயிடுவோம். அதுக்கு முன்னாடி கோவில்லையும் பார்த்திங்கன்னா சாப்பாடு ஏற்பாடும் பண்ணியிருந்தாங்க. என்ன சாப்பாடுனா களியும் சிக்கன் குழம்பும் தான். ஸோ டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. நாங்களும் வாங்கி சாப்பிட்டோம். ஏன்னா மார்னிங்லேருந்து நாங்கள் யாருமே எதுவுமே சாப்பிடல. எங்கள் அம்மாவும் தம்பியும் பார்த்திங்கன்னா அவங்களாம் சாப்பிட்லங்க. ஏன்னா உடனே வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. அங்கே போயிட்டு பார்த்திங்கன்னா சமையல் வேலைலாம் வந்து பார்க்கணுன்னு சொல்லிட்டு நானும் பிள்ளைங்களும் பார்த்திங்கன்னா இருந்து சாப்பிட்டு தான் போனோம். டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. அந்த வீடியோ என்னால் எடுக்க முடியல. ஆனால் அதுக்கு முன்னாடி எடுத்த காது குத்தின வீடியோலாம் வருங்க. வீடியோ நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். அன்றைக்கி அந்த இடத்துல அந்த டைமில் பார்த்திங்கன்னா எங்கள் அப்பாவை தாங்க ரொம்பவே மிஸ் பண்ணோம். எங்கள் அப்பா இருந்திருந்தால் அந்த இடத்துல எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்திருப்பார். அது இல்லாமல் அவர் ரொம்பவே சந்தோஷமாகவும் இருந்திருப்பார். அந்த டைமில் அவர் இல்லாதது எங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாகவே இருந்தது. ரொம்பவே மிஸ் பண்ணோங்க. ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், எங்கள் அப்பாவோட குடும்பம் பெரிய குடும்பம்னு சொல்லிட்டு. அத்தனை பேர் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அவங்கவுங்க குடும்பத்தை தான் எல்லாரும் பார்த்தாங்க. அது வந்து அவங்க மேலே தப்புன்னு சொல்ல முடியாது, எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்க. இருந்தாலும் வந்து அந்த டைமில் எங்கள் அப்பாவை நாங்கள் ரொம்பவே மிஸ் பண்ணோம். அந்த இடத்துல சப்போர்ட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஆளுமே இல்லை. அதனால தான் நான் இந்த மாதிரி சொன்னேன். ஸோ ஒரு படத்தில் சொல்லுவாங்களே, பணம் இருந்தால் மரியாதை ஏறும், பணம் குறைஞ்சா மரியாதை குறையும்னு. அது உண்மைதாங்க. எங்களோட லைஃப்பில் பார்த்தீங்கன்னா அது உண்மையாலேயே நடந்துகிட்ருக்கு. எல்லாரும் அதே மாதிரி இருக்காங்கன்னு சொல்ல முடியாதுங்க, ஒரு சில பேர் இருக்காங்க. ஸோ யாரையும் நான் குறிப்பிட்டு சொல்லலை. நான் சொன்னது கரெக்டாக தப்பான்னு நீங்களே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எங்கள் அப்பா இறந்துட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா எங்களோட லைஃப்பில் இந்த மாதிரிலாம் நடந்துகிட்ருக்குங்க. அதனால தான் சொன்னேன். ஸோ வேறு எந்த காரணமும் இல்லைங்க. என்னென்னா எங்கள் அப்பா இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கும் என் தம்பிக்கும் எங்கள் அக்காவுக்கும் எனக்கும் வந்து லைஃபே வந்து வேறு மாதிரி இருந்தது. எந்த கஷ்டமும் இல்லாமல் இருந்தது. எங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்தாருங்க. ஸோ அவர் போயிட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா லைஃபே சேஞ்ச் ஆன மாதிரி இருக்குது. டிஃப்ரெண்ட் நல்லாவே தெரிஞ்சுது. அதனால தாங்க அந்த மாதிரி சொன்னேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, அவர் எங்களுக்கு எந்த கஷ்டமும் தெரியாமல் வளர்த்துட்டாருங்க. எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாரு. அது இல்லாமல் பொண்ணுங்க பையன் சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் பார்க்க மாட்டாருங்க. எங்களை மூணு பேரையும் சரிசமமாக தான் நடத்துவார். எது கேட்டாலும் பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுத்துருவாரு. ஸோ அந்த மாதிரி கஷ்டம் தெரியாமல் வளர்த்தவர் தான் எங்கள் அப்பா. அதனால தாங்க அவரை நாங்கள் ரொம்பவே மிஸ் பண்ணோம். ஸோ இந்த டைமில் அவர் இருந்திருந்தால் ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்பார். ஆனால் இப்போ என் தம்பி பையனை பார்க்கும்போது எங்கள் அப்பாவே மறுபடியும் வந்து பிறந்திருக்காரு தாங்க நாங்கள் நினச்சிட்ருக்கோம். ஸோ அவனை பார்க்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா ஞாபகம் தான் வரும். ஸோ நீங்கள் அவனுக்கு காது குத்துற ஃபங்க்ஷன் எப்படி நடக்குதுன்னு பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
அவ மூஞ்ச பாரு எப்படி இருக்குதுன்னு. உங்க மேல வந்த அடிய அவ தான் பாரு அமுக்கி பிடிச்சி.
ஏப்பா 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 ஏப்பா.
யாரு எடுத்துன்னு வந்தாங்க? நாங்க எப்போ வந்தோங்க?
தண்ணி இருக்கு.
அவ்வளோதாங்க, காது குத்தி முடிச்சாச்சு. என் தம்பி பையனோட பேர் என்னன்னு சொல்ல மறந்துட்டேன். அவன் பேர் துருவாங்க. ஸோ அவனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சுருந்தோம். என்னென்னா வந்து நானும் எங்கள் அக்காவும் சேர்ந்து வந்து அவனுக்கு ஒரு கோல்டு செயின் வாங்கியிருக்கோங்க. ஸோ அதை தான் இப்போ போட போகிறாங்க. ஸோ இப்போ போடுறாங்க பாருங்கள், அவங்க தான் எங்கள் அக்கா. அவ்வளோதாங்க, காது குத்துற ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு. ரிலேஷன் எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் குழந்தைய வச்சுட்டு ஆரஞ்சு கலர் புடவை கட்டியிருக்காள், அவள் வந்து எங்கள் அக்காவோட ரெண்டாவது பொண்ணுங்க. அவளும் ஃபேமிலியோடு வந்தாச்சு. இதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு வேலையை பார்க்க வேண்டியதுதாங்க. எல்லாரும் ரிலேஷன்லாம் வந்துகிட்டே இருப்பாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து தேங்காய் பழம்லாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா லைனாக. இந்த இடத்துல வந்து வீட்டில் பிறந்த பொண்ணுங்க, அதுக்கப்புறமா அந்த பொண்ணுங்களோட பொண்ணுங்க, ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து கொடுப்பாங்க. வீட்டுக்கு வந்த மருமகள்லாம் வந்து வாங்க மாட்டாங்க. வீட்டில் பிறந்த பொண்ணுங்கன்னா இப்போ நான், எங்கள் அக்கா, அந்த மாதிரி எல்லாரும் வீட்லேயும் வந்து பொண்ணுங்க இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட பொண்ணுங்க இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தேங்காய் பழம்லாம் கொடுப்பாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து ரெகுலராக வந்து பண்ணிகிட்ருப்பாங்க. இது வந்து ஒரு ரவுண்டு இல்லைங்க, பெரிய ஃபேமிலியாக இருக்கிறதால இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு ரவுண்டு வந்து உட்காந்து வாங்குவாங்க. ஸோ இப்போ நாங்கள் வாங்கியாச்சுங்க. இதுக்கப்புறம் வீட்டுக்கு தான் கிளம்ப போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு தான் போகணும். நான் ஆல்ரெடி வீடியோவில் சொன்ன மாதிரி சாப்பிட்ற டைமில் வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியலங்க.
என்னோடய ஃபேஸ் அன்றைக்கி டல்லாக தாங்க இருந்தது. என்னென்னா நைட்டெல்லாம் தூக்கமே இல்லைங்க. ஒரு மணி நேரம் கூட முழுசாக தூங்கலை. அதனால தாங்க ஃபேஸ் ரொம்ப டல்லாக இருந்துச்சு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஈவினிங்காக எடுத்தது தாங்க. ரிலேஷன் எல்லாம் வந்து வந்துட்டு போக இருந்தாங்க. ஸோ அதனால தான் என்னால் வீடியோ எடுக்க முடியல. என்ன சாப்பாடு செஞ்சுருந்தாங்கன்னா ஒயிட் ரைஸு, மட்டன் குழம்பு, சிக்கன் கிரேவி செஞ்சுருந்தாங்க. சாப்பாடு பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. ஆளெல்லாம் வைக்கலைங்க, என்னோடய மாமா பையன் தான் செஞ்சான். ஸோ டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோலாம் ஈவினிங்காக தாங்க எடுத்தது. ஸோ ரிலேஷன் எல்லாம் வரப்போக இருந்தாங்க. அதனால தான் நிறையா வீடியோ எடுக்க முடியலங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.